அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகா சிவராத்திரி 4 கால பூஜையின் முக்கியத்துவம் மற்றும் மூன்றாம் கால பூஜை நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். 4 கால பூஜையில் கலந்துக்க முடியாதவர்கள் கூட மூன்றாம் கால பூஜையில் கலந்துக்கிட்டால் என்ன நன்மை நமக்கு கிடைக்கும்ன்றதை பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலமே முதல் கால பூஜையாகும். இந்த காலத்தில் போது சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். நல்லெண்ணெய் காப்பு அல்லது சந்தனாதி தைலம் கொண்டு காப்பு சாற்றப்படும். அபிஷேகத்தின் போது முதலில் சாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்ற வேண்டும் என்பது விதி. அதற்கு பிறகு பால் சார்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். சாமிக்கு பிரசாதமாக வெண்பொங்கல் படைக்கலாம். அனைத்து மலர்களை கொண்டு இந்த முதல் கால பூஜையில் நாம் பூஜை செய்யலாம். கூடவே 2 வில்வ இலைகளாவது சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்ல பலன். முதல் கால பூஜையின் போது சிவனை வழிபட்டால் இந்த பிறவியின் கர்ம வினைகள் நீங்கும், முக்தி நிலை கிடைக்க சிவபெருமான் அருள் செய்வார். மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் என்பதால் இரண்டாம் கால பூஜையில் இறைவனுக்கு இளநீர் பஞ்சாமிர்தம் கொண்டும் அபிஷேகம் செய்யலாம். பாயாசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் ஏதாவது ஒன்றை பிரசாதமாக படைக்கலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர். விஷ்ணு வழிபட்ட காலம் என்பதால் சிவபெருமானுக்கு அழகான வஸ்திரங்கள், அழகிய மலர்கள் கொண்டு அலங்கரிப்பது சிறப்பு பலன்களாகும். மகாவிஷ்ணுவின் அருளும் அவரின் திருமார்பில் எப்போதும் நிரந்தரமாக குடியிருக்கும் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். செல்வ வளம் பெருகும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். சிவபெருமான் அருள் நிறைந்திருக்கும். மூன்றாம் கால பூஜை சிவனின் உடலில் சரி பாதியை பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமாகும். முதல் 2 கால பூஜையில் கலந்துக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையில் மட்டும் சிவனை வழிபட கண் விழித்திருந்தால் முழு இரவும் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும். மூன்றாம் கால பூஜைக்கு லிங்கோத்பவ காலம் என்று பெயர். அன்னை பூஜை செய்த இந்த காலத்தில் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த பூஜையில் ஈசனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து தாழம்பூவால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். லிங்கோத்பவராக ஈசன் காட்சி தரும் இந்த காலத்தில் மட்டுமே தாழம்பூ பயன்படுத்தப்படும். தாழம்பூ கிடைக்காதவர்கள் ஒரே ஒரு வில்வ இலையாவது சாற்றி வழிபட வேண்டும். பிரசாதமாக எள் சாதம் படைக்கலாம்.
இந்த மூன்றாம் கால பூஜையின் பலன், கருணை ரூபிணி உலகத்திற்கே தாய் என போற்றப்படும் பராசக்தி வழிபட்ட காலம் என்பதால் அம்மையப்பர் மனம் குளிர்ந்து என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் இந்த மூன்றாம் கால பூஜையில் திருமணம் ஆகாத கன்னிப்பெண்கள், ஆண்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்ற வரத்தினை அம்மையப்பரிடம் கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த பூஜையை தவறாமல் கலந்துக்குங்க. காலையிலிருந்து விரதம் இருப்பவர்கள் சிவன் பாடல்களை முழு மனதுடன் அவரை தியானித்து சிவன் துதிகளை பாடிக்கொண்டிருந்தாலே போதுமானது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நான்காம் கால பூஜை முப்பத்து முக்கோடி தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள், உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம். அவருக்கு பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு ஆகியவற்றை அபிஷேகம் செய்யலாம். பிரசாதமாக சுத்த அன்னம் மட்டும் படைக்க வேண்டும். வெள்ளை சாதத்தில் நெய் ஊற்றி படைக்க வேண்டும். இந்த நான்காம் கால பூஜையின் பலன், என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்தோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். நீங்கள் சிவராத்திரிக்கு காலையிலேருந்து விரதம் இருந்து மாலையில் நான்கு கால பூஜையில் கலந்துக்கிட்டு உங்கள் மனசில் நீங்கள் எதுக்காக இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறீங்க, எந்த வேண்டுதலை வேண்டிக்கிட்டு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் இந்த நான்காம் கால பூஜையில் வேண்டிக்கிட்டு நாம் கலந்துக்கிட்டோம்னா நிச்சயம் நம்ம வேண்டுதல் நிறைவேறும். அந்த ஈசனோட அருளும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you for வாட்சிங்.